காதலர்கள் தினம் வாலண்டைன்ஸ் டே உலகம் முழுவதும் காதலுக்கும் பாசத்திற்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிறப்பு நாள். உங்கள் காதலர் தினத்தை சிறப்பாக கொண்டாட சில அற்புதமான சிந்தனைகள் மற்றும் தொகுப்புகள். 1. காதலர் தின சிறப்பு பரிசுகள். தனிப்பட்ட பரிசுகள் பெயருடன் பதிப்பிக்கப்பட்ட gift, T shirt, diary. Romantic பரிசுகள் மலர்கள், சாக்லேட்டுகள், நகைகள். சந்தோஷ தரும் அனுபவங்கள் candlelight dinner, movie date, couple spa. 2. காதலர் தின கவிதைகள் மற்றும் மெசேஜ்கள். தமிழில் காதல் கவிதைகள் உன் பார்வை தான் என் உலகம். சிறப்பு மெசேஜ்கள் நீ என் வாழ்வின் அழகான அத்தியாயம். 3. காதலர் தின ஸ்பெஷல் இடங்கள். பரிசளிக்க சிறந்த இடங்கள் கடற்கரை, பூங்கா, ரொமான்டிக் கஃபே. சிறப்பான டிரிப் ஐடியாஸ் ஊட்டியில் ஹில்ஸ் டிரிப், கோடைக்கானல் ரிசோர்ட். 4. காதலர் தின ஸ்பெஷல் ரெசிபிகள். Chocolate cake, homemade love cake, rose milk, rose flavoured romantic drink. 5. காதல் பாடல்கள் மற்றும் சினிமாக்கள். மெலோடி காதல் பாடல்கள் நீ தான் என் பொன்வசந்தம். காதலர் தின சிறப்பு திரைப்படங்கள் அலைபாயுதே, 96, மௌனராகம். 6. DIY ideas. ஹ எண்டா புள்ளி மேட் கார்ட்ஸ் உங்கள் காதல் சொல்லும் சிறப்பு முறையில். மெமரிஸ் ஸ்கிராப்ப உங்கள் பயணத்தை குறிக்கும் படங்கள் மற்றும் குறிப்புகள். இவை உங்கள் காதலர் தினத்தை மேலும் சிறப்பாக்க உதவும். நீங்கள் எப்படி கொண்டாடப் போகிறீர்கள்?